வணக்கம். மீண்டும் உண்மைகள். இது மூன்றாவது நாடகம். இந்த மூன்று நாடகங்களும் எழுதாமல் எடுக்கப்பட்டவை. மனதிலிருந்து தோன்றியதை இங்கே நடித்த நடிகர்கள் நடித்துள்ளார்கள். கேட்டு பார்த்துவிட்டு உங்கள் தாழ்மையான அபிப்பிராயத்தை தாருங்கள். நன்றி. இதோ நாடகம் ஆரம்பமாகின்றது. உண்மைகள்.
அப்பா, என்னப்பா இருமுறி? ஒன்றும் இல்லைடா, சும்மா இருமல் வருது. என்னப்பா இருமலை பார்த்தா கொரோனா மாதிரி கிடக்கப்பா அப்படியே. டேய், அது ஒரு இருமலும் இல்லை. இல்லையாப்பா, அப்படி என்றால் ஆம்புலன்ஸ் கடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போமே அப்பா. டேய் டேய், அது சும்மா இருமுதடா, அது ஒன்றும் இல்லையடா, சும்மா. அப்பா, இது சரியான சீரியஸ் இருமல் போடாக்கப்பா, இப்படி வச்சு கொண்டு இருக்கல. அது நான் 911 அடிக்கட்டே அப்பா. டேய் டேய், அங்கே கொண்டு போகாத. இந்த வயதுக்கு என்ன வயது, அவங்க வயது தான் பார்க்குறாங்க. கண்டது எல்லாத்தையும் மாட்டி போடுவாங்க. என்ன என்ன உன்னை கும்பிட்டு கட்ட என்ன கும்பிட்டு நான் இந்த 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 மல்லி தண்ணி இந்த மாலிட்ட சொல்லு.
நான் கொஞ்சம் மல்லி தண்ணி கொண்டு வரேன்.
கொண்டு வா, கொண்டு வா பிள்ளை, கொண்டு வா பிள்ளை.
இந்தாங்க, இது கொஞ்சம் உப்பு தண்ணியும் லெமனையும் போட்டு கொப்பளிங்க. பாருங்க.
அப்பா அப்பா, இது இந்த இருமல் அப்பா நாங்கள்
இதுக்குள்ள கொஞ்சம் தேனியும் விட்டு கொண்டு வா. தேன்.
அதான் இப்ப நான் உப்பு தண்ணியும் இதுவும் தான் கொடுத்துருக்கிறேன்.
தேனை
நான் லெமனையும் கொண்டு வரேன், கொஞ்சம் மல்லி தண்ணியும் வச்சு கொண்டு வரேன்.
கொஞ்சம் தேனை விடு, கொஞ்சம் தேனை விட்டா கொஞ்சம் சுகமா இருக்கும்.
ஒருக்கா எதுக்கும் ஃபீவரை செக் பண்ணி பாருங்களேன்.
நான்
ரெண்டு ரெண்டு டைனோல் அப்பா. அப்பா ப்ளீஸ் அப்பா, ரெண்டு டைனோல்.
போனடா, என்ன ஏய், அங்க சும்மா. அப்பா, இது இது சரியான இருமலா இருக்கப்பா.
குடிங்க.
சரி வராதப்பா இப்பத்த நிலைமையில. உங்க பிரச்சனையாப்பா அவருக்கு அது கொஞ்சம் என்ன பண்ணும். மாமா, என்னப்பா இருமி கொண்டு இருக்கிறீர்கள்? சரியான இருமலா கிடக்குது. என்ன மாமா, என்ன மாமா, இயலாம இருக்கோ?
அப்பா அப்பா, இந்த ரெண்டு டைனோல போடுங்கப்பா, சுகம் வந்துடும். ரெண்டு ரெண்டு ரெண்டு. இந்த இந்த தண்ணி தண்ணி தண்ணி. இந்த இந்த இந்த.
ஓ புள்ளதான் புள்ள. ஓகே, நான் குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
இந்த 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 இந்த, குடி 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 குடி. இந்த இந்த, குடி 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 குடி, குடிங்கப்பா, குடிங்க.
அப்பா அப்பா, நான் 911 அடிக்க போறேனப்பா. இயலாதப்பா. நீங்க இருமுறப்பா பார்த்தா பயமா கிடக்கப்பா. கொரோனா தெரியலையாப்பா.
டேய், டேய், அவசரப்படாத.
நான் அடியுங்கோ.
டேய், டேய், அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. கொண்டு போய் இந்த அங்க என்ன ரெண்டு நாள் போறேன்டா.
ஐயோ, என்ன இது? ஆம்புலன்ஸ் பெரிய சத்தத்தோட வருது. இதை பார்க்க டென்ஷன் ஆயிருக்குது.
கடவுளே, இது
அடிச்சு போட்டு ஆம்புலன்ஸ் கிடையாது. எனக்கு வேண்டாம்.
என்ன விடுங்கோ, நான் இதுல இருக்கிறேன். என்ன தயவு செய்து கொண்டு போகாதேங்கோ, கொண்டு போனா புடிச்சு போடுவாங்க என்ன.
டேய், விடு, அப்பா விடு, அப்பா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும். நாங்கள் அது ஒரு அங்க போனவங்க ஒரு தினம் திரும்பி வந்தது இல்லை. அப்பா கூட்டின்னு போறான் நம்ம இப்ப. இது என்ன ஃபோன் அடிக்குது? இந்த ஃபோனை எங்க காணையில? எங்க ஃபோன்? ஓ, இஞ்ச ஹாஸ்பிட்டல் இருந்து அடிக்கணும் போல கிடக்குது. ஓ ஓ ஓ, hello.
Hello, is this Mr. Arunachalam's daughter?
ஓ, நான் அவற்றை மகள்லாம் கதைக்கிறேன். எப்படி எங்களுடைய அப்பா சுகமா இருக்கிறாரோ?
No, he is very, very, very serious.
என்ன என்ன கொண்டு போலான்னு சொல்றீங்களோ வீட்டாண்டைக்கு? நாங்கள் நல்ல சுகமா வந்துட்டாரோ?
No, he can't be discharged today. You have to wait because he's very serious.
என்ன சொல்றீங்கள்? நேற்று தானே அப்பா வீடியோ கால்ல நல்ல வடிவா எல்லாம் கதைச்சவர். என்ன சொல்லுறீங்கள்? உன் தம்பி எங்கானையில் எனக்கு ஒன்றும் விளங்குதும் இல்லை. இங்க என்ன சொல்லுறீங்கள்?
Okay, உங்களுக்கு இங்கிலீஷ் புரியல, so நான் தமிழிலே கதைக்கிறேன்.
ஓ ஓ, நன்றி நன்றி. நீங்க சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் புரியல தான்.
ஸோ உங்க அப்பாக்கு நல்ல சீரியஸ் ஆயிட்டு.
என்ன சொல்லுறீங்க தங்கச்சி நீர்? ஓ, அப்பா நேற்று நல்ல வடிவா இருந்து வீடியோ கால் இல்லாம உங்களோட கதைக்கிறேன், நீங்கள் சீரியஸ்ன்னு சொல்றீங்க. என்ன சொல்லுறீங்கள்?
இன்றைக்கு அவர் நேற்றிலிருந்து இன்றைக்கு வேர்ஸ் ஆயிட்டார்.
ஐயோ, என்ன மாதிரி இருந்த அப்பாவை வந்தான் கொண்டு போகிறோம் கொண்டு போகணும்னு சொல்லி கொண்டு போய் இப்போ அப்பாவுக்கு சீரியஸாக இங்கே போட்டானவன். ஐயோ கடவுளே, நான் இதை என்ன சொல்லவனும்? இப்பதானே வேலையால வந்தவன். அடே, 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 என்ன ஹாஸ்பிட்டல் அடிக்கிறேன்?
பொறுங்க பொறுங்க பொறுங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
என்ன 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 நடந்த? ஆ? என்ன நடந்த? என்ன டெலிஃபோனோ? யாரு? ஹாஸ்பிட்டல்?
சீரியஸ் தானே வந்திருக்கு, ஏன் இப்ப டென்ஷன்
ஓ,
அடே அடியே, இப்படித்தானே
ஆகுறீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போனா தெரியும் தானே.
என்ன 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 நடந்தது?
இப்படித்தான்.
அப்பா சொன்னவர் தன்னை கொண்டு போகலாம் என்று.
நீ தானே நீ தானே நீ தானே கொண்டு போன.
அவங்க என்ன செய்தவங்க? நேற்று எங்களோட கதைச்சவர் தானே, என்ன நடந்தது?
சீரியஸ் தானே சொன்னவர், ஏன் இப்ப டென்ஷன் ஆகுறீங்க ரெண்டு பேரும்?
அதுதானே அதுதானே.
ஓ, அப்ப நாங்க போவோம் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ, ஐயோ கடவுளே கடவுளே, அப்பாவை காப்பாத்து.
ஓ சரி, போ. என்ன இப்ப திரும்பவும் கோல் வருது ஆஸ்பத்திரியிலேருந்து உனக்கு? ஓ ஹலோ, ஓ ஓ, நான் தான்.
ஓ அருணாச்சலம், ஓ என்ன அப்பா தானே? இப்போ வந்து நாங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ கால் வந்தது சீரியஸ் தான் வந்து கொண்டிருக்கேன். ஓ என்ன அப்பா? அப்பா என்ன என்ன அப்பா? அப்பாக்கு என்ன நடந்தது? அப்பா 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 போட்டாரோ? என்ன சொல்றீர்கள்? என்ன என்ன கதைக்கிறீர்கள்? அப்பா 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 போட்டு என்ன சொல்றீர்கள்? அப்பாவோட நேற்று கதைச்சனாலே வீடியோ கால்ல பார்த்து வடிவே தானே கதைச்சவர். என்ன என்ன நடந்தது? அப்பாக்கு 20 தானே கொண்டு வந்தாங்க ஆம்புலன்ஸ்ல. கொண்டு வர விட கூட விட இல்லையே, நீங்கள் தானே கொண்டு போனீர்கள். அப்பா நடந்து தானே வந்து ஏறினவர். என்ன நடந்தது அப்பாவுக்கு? என்ன நடந்தது அப்பாவுக்கு? என்ன செய்தடியல்? என்ன செய்தடியல்? ஐயோ, இருவலுக்கு வந்த மனுஷனுக்கு என்ன செய்தடியல்? அப்பா அப்பவே சொல்லவர், அப்பவே சொல்லவர், எல்லாம் கொண்டு போவாதேடாட்டு. அக்கா கூட சொல்லிச்சுதே கொண்டு போவாடாட்டு. நான் இந்த கொரோனா பயத்துல கொண்டு போயிட்டு அப்பா அப்பா ஐயோ அப்பா சொன்னாரே வள்ளி தனியை தந்துட்டு விடுங்கோ, இந்த ஓரத்துல இருக்கிற நான் கேட்டது. ஐயோ நான் கேட்டனே அப்பா, ஆஸ்பத்திரி கடவுளன்னு சொல்லி நம்பிதானே அப்பா கொண்டு போனக்கு ஒரு நான் விட்டு அப்பாட்ட வயது, அப்பாட்ட வயதுக்கு முடிச்சு போட்டியலோ. ஐயோ இல்லாத கடைபிடிச்ச போட்டியலோ, என்னால தாக்க முடியாது. என்னன்னு நான் தாக்க போறேன். ஐயோ ஐயோ.
தோழனா பிறந்தவரு, தோல்விகளை மறந்தவரு, தன்னோட பசிய தீர்க்க தாய்ப்பாலா இருந்தவர், பட்டினியில் படுப்பவரு, பணங்காசு கொடுப்பவரு, ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர். பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா, பெத்தெடுத்த அம்மாவையே பெத்தெடுத்தது அப்பாடா. அவரும் இல்ல என்ன நாம இப்ப சும்மாடா. உனக்கு மேல பன்னீரு உப்பளமா கண்ணீரு, உன்னுடைய சாம்பல் தானே எனக்கு இனி திருநீரு, எனக்கு இனி திருநீரு. என்ன பெத்த அப்பா, என்ன பெத்த அப்பா, எங்களுடைய கொலசாமி எங்களுடைய அப்பா.
நன்றி நன்றி. இந்த நாடகத்தை கேட்டிருப்பீர்கள், எப்படி இருக்கின்றது என்று உங்கள் விமர்சனத்தை தாருங்கள். இந்த நாடகத்தை நெறியாள் செய்தவர் ஜெயந்தி அவர்கள், அவருக்கு நன்றிகள் கூறிக்கொண்டு மற்றும் நடிகர்கள் ரூபா, அபினா ஆகியோருக்கும் நன்றி கூறி நன்றியுடன் ஆர் மோகன். சொல்லுங்க, துவங்குங்க.
இருமே இருமே.
என்ன தேடி துவங்குறதடி எடுக்குதல்ல.
இருமே.
Start, ready, 1 2 3 4. இதோ ஆரம்பமாகின்றது மீண்டும் மூன்றாவது உண்மைகள்.
அவசரப்படாதீரா, கொண்டு போய் போய் அங்க என்ன ரெண்டு நாள் போறேன்டா.
Yo.
தமிழ்ல கதைக்க மணி.
இல்ல இல்ல, நீங்க இது காணாது ரெண்டு பேருக்கும் அந்த இது காணாது இல்லையா? அந்த சிம்பிளா கதைக்கிற மாதிரி.
ஆ.
அபினாக்கும் கொஞ்சம் கூட கதை. அபினா கொஞ்சம் வேர்ட்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ண.
மெடிக்கல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம்.
யா.